Taste Daily. Taste the Daily.
Newsj நேயர்களுக்கு வணக்கம். SOLLIADI நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம். இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ஜெயக்குமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது திமுக அரசாங்கத்தில். அதாவது அன்றாடம் கொலைகள், பாலியல் பிரச்சனை போன்ற நிகழ்வு நடந்தாலும் இந்த கொலைகள் என்பது மிகப்பெரிய இடத்தை எட்டியிருக்கிறது. குறிப்பாக பார்க்க போனால் கட்சியை சேர்ந்தவர்களே கொலைப்பட கொலை செய்யப்படுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நாட்டு துப்பாக்கி, அதெல்லாம் பீகார்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். பீகார் போன்ற இடங்கள தான் வந்து முதல்ல இருந்துச்சு நாட்டு துப்பாக்கிலாம். இப்போ தமிழகத்திலே நாட்டு துப்பாக்கி வந்து உலாவ ஆரம்பிச்சிருச்சு. அது வந்து அவங்க சொந்த கட்சிக்காரர்களே அதுக்கு சுட்டு கொல்லக்கூடிய பலியாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இது சேலம் மாவட்டத்தில் ஒரு கிளை செயலாளர், கல்வராயன் மலையில் ஒரு கிளை செயலாளர் படுகொலை செய்யப்பட்ட செய்தியை நானும் பார்த்தேன்.
ஆமாம், கல்வராயன் மலையில் இருக்கிற. ஆமாம்.
திமுக எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்போல்லாம் கொலைகள் வந்து சாதாரண நடக்கும். அவங்க கட்சிக்காரங்க கொல்றதுன்றது ஏற்கனவே அவங்க கட்சியை சார்ந்த தா கிருஷ்ணன் முன்னாள் அமைச்சரையே நடு ரோட்டில் வெட்டி படுகொலை செஞ்சாங்க. அவங்க கட்சி பத்திரிகை தினகரன் பத்திரிகையே கொளுத்தி உள்ள ஒரு மூணு பேரை வந்து உயிரோட எரிச்சு கொன்னாங்க. நம்ம பீச்சு கோட்டாண்ட ஒரு ரவுடி சத்தை ஒரு சரண்டர் பண்ண வந்திருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு மூணு நாலு பேர் பட்டாக்கத்தியோடு வந்து ரெண்டு டீம் அந்த இடத்துல மோதி தெருவே மக்களெல்லாம் வந்து பயந்து அலறடிச்சு ஓடக்கூடிய அளவில் ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த இடத்துல வந்து ஒரு கலவரம் நடந்திருக்குது. ஒரு எஸ்எஸ்ஐயை சென்னையிலே படுகொலை பண்ணுறாங்க, இன்னொரு இடத்துல ஒரு எஸ்ஐயை படுகொலை பண்ணுறாங்க, ஒரு மண் கடத்தில் தடுத்து நிற்கிற அதிகாரியை படுகொலை பண்ணுறாங்க.
ம்
ஏர்போர்ட்டு மூர்த்தியை வந்து டிஜிபி அவன் வாசல்லையே, டிஜிபி ஆஃபீஸ் அலுவலக வாசல்லே வந்து அவரை வந்து அடிக்கிறாங்க. அவர் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு, தன் உயிரை பாதுகாத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் அவரை தூக்கி குண்டாசில் போடுறாங்க.
ம்
அவன் கஷ்டப்பட்டு அடிக்கிறான், அடி வாங்காத நீ திருப்பி அடிப்பி தாக்குவியான்ற அளவுக்கு போயினுக்குது நாடு இன்னைக்கு.
ம்
அவரை தூக்கி குண்டாசில் போடுறாங்க ஏர்போர்ட் மூர்த்தியை. அதே மாதிரி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்து பக்கத்தில் வழக்கறிஞர்களுடைய மன்றம் இருக்கு இல்லையா, அந்த வழக்கறிஞர்களுடைய மன்றம் அது வந்து அந்த இடத்துல வந்து ஒரு க திருமாவளவன் அவர்கள் வரும்போது காரை வந்து மடக்கின மாதிரி ஒரு ஒரு வழக்கறிஞர் செஞ்சார் சொல்லிட்டு அவரை துரத்திக்கின்னு நீதிமன்ற வளாகத்துக்குள்ளே அந்த பார் கவுன்சில் உள்ளவே உள்ளே போய் அடிக்கிற அளவுக்கு இருக்குது.
ம்
யார் மேலேயும் எந்த நடவடிக்கையும் இல்லை. எல்லாம் ரவுடிகள்லாம் வந்து சர்வ சாதாரணமாக உலா வராங்க.
ம்
துப்பாக்கி கலாச்சாரம்ன்றது இதுக்கு முன்னாடி கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தபோது தம் இந்தியாவில், அதுவும் தமிழகத்தின் புனித மண்ணில் அவர் அடைக்கலம் தேடி வந்தார். இபிஆர்எல் இயக்க செயலாளர் பத்மநாபா அவர் வந்து இங்கே கோடம்பாக்கத்தில் ஜக்காரியா காலனியில் தங்கியிருந்தார். பத்மநாபாவையும் அவருடைய கூட்டாளிகள் பன்னிரெண்டு பேரையும் சென்னை தமிழர்கள் இருவரையும் சுட்டுக்குருவிகளை சுட்டுக் கொள்வது போல சுட்டுக் கொன்னாங்க கோடம்பாக்கத்தில். மதுரை லீலாவதி படுகொலை செய்யப்பட்டார். ஆக எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் வன்முறை வந்து தலைவிரிச்சாடும். அந்த கட்சி நிர்வாகிகளே வந்து இந்த வன்முறைகளை வந்து தலைவிரிச்சாடுவாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது சென்னை மாநகராட்சி தேர்தலில் மிகப்பெரிய வன்முறை ஏற்பட்டு தொண்ணூத்தி ஒன்பது கவுன்சிலர்கள் ராஜினாமா பண்ற அளவுக்கு நிலைமை போய் உயர்நீதிமன்றத்தில் கலிபுல்லா நீதிபதி கலிபுல்லா காரி துப்புனார் இந்த அரசாங்கத்தை.
ம்
அந்த அளவுக்கு ஒரு கேவலம் அங்கே நடந்தது. உயர்நீதிமன்றத்துக்குள்ளேயே வழக்கறிஞர்கள் நீதிபதிகளுடைய மண்டையெல்லாம் ஒடிஞ்சது. ஆக போலீஸ் இவங்க கண்ட்ரோலில் இருக்க மாட்டாங்க. திமுகவுடைய கண்ட்ரோலில் போலீஸ் இருக்காது, திமுக நிர்வாகிகளுடைய கண்ட்ரோலில் தான் போலீஸ் இருப்பாங்க. இவங்க இன்னாலாம் நினைக்கிறாங்களோ அதையெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வந்து சாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஆக கொலை கொள்ளை இதெல்லாம் நடந்துக்கின்னு தான் இருக்கும், கற்பழிப்புகள் நடந்துக்கின்னு தான் இருக்கும். இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு இவங்க கிட்ட வந்து இப்படி தான் இருக்கும் நாடு. என்றைக்கு திமுக ஆட்சி ஒழிகிறதோ அன்றைக்குத்தான் மீண்டும் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக வரும். அது வரையில இப்படி தான் இருக்கும். ஏன்னா வன்முறைக்காக தேச துரோக வழக்குக்காக முன்னூத்தி ஐம்பத்தாறை பயன்படுத்தி கருணாநிதி ஆட்சி இதுக்கு முன்னாடி டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்குது.
ம் இப்போ நீங்கள் பாலியல் வன்கொடுமை பற்றி சொன்னீங்க.
இதுதான் வரலாறு.
திமுக ஆட்சியில் பாலியல் வன்கொடுமை அதிகமாக இருக்குன்ட்டு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவங்க கட்சிக்காரர் வந்து ஒரு ஒரு பெண்ணை வந்து மிரட்டி கிட்டத்தட்ட ஆறு மாதமாக வந்து பாலியல் வன்கொடுமை செய்த செய்தி, அதை வீடியோ எடுத்து வந்து அது மிரட்ட சம்பவம்லாம் வந்திருக்கு. இப்போ அவர் மீதும் கூட விசாரணையெல்லாம் சொல்லியிருக்காங்க.
நம்ம நான் கூட பார்த்தேன் விழுப்புரத்தில்,
பட்டு ஆமாம், அது கூட கண் துடைப்புன்னு தான் சொல்கிறாங்க பல பேர் இல்லையா?
இல்லை இல்லை கண் துடைப்பெல்லாம் கிடையாது. விழுப்புரத்தில் அவர் ஒரு ஒன்றிய செயலாளர் அந்த பொறுப்பில் ஏதோ இருக்கிறாரு.
ம்
அந்த அம்மா ஏதோ ஒரு பூ வியாபாரம் பண்ணுற ஒரு முப்பத்தைந்து வயது மதிப்புள்ள ஒரு பெண் பூ வியாபாரம் செய்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு வீடு கட்டுறாங்க. அங்கே போயிட்டு இவர் போயிட்டு ஏதோ பிரச்சனை செஞ்சு அந்த அம்மாவை மிரட்டி அந்த அம்மா வந்து அந்த அம்மாவோட ஏதோ ஒரு தகாத உறவை இவர் ஏற்படுத்தி அதை வீடியோ எடுத்து வச்சு நான் நீ கூப்பிட்றப்பெல்லாம் நீ வரணும், இல்லைன்னா அந்த வீடியோவை நான் வெளியே விட்டுடுவேன்னு சொல்லி மிரட்டி ஆறு மாதமாக அந்த அம்மாவை ஒரு பாலியல் அடிமை போல வைத்து பாலியல் துன்புறுத்தல் அந்த அம்மாவுக்கு கொடுத்து அந்த அம்மா இவருடைய கொடுமை தாங்க முடியாத வெளியில வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஆறு மாதமா என்னை வந்து பாலியல் வன்கொடுமை செய்கிறாருன்னு. பாதிக்கப்பட்ட அந்த பெண் வெளியில வந்து சொல்லிட்டாங்க. ஆனா எத்தனை இன்னும் எத்தனை பெண்கள் அந்த நிர்வாகிகளை பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு தெரியாது.
ம்
ஒரு இவர் இதே வேலையா இருக்கிறாரா, இந்த மாதிரி வீடியோ எடுத்து எல்லாரையும் மிரட்டுறாரா அப்படின்னு. ஏன்னா அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீ எங்க போய் புகார் கொடுத்தாலும் என்ன ஒன்றும் செய்ய முடியாது, நான் திமுக பதவியில் இருக்கிறேன், திமுக பெரிய பொறுப்பில் இருக்கிறேன், என்ன ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அந்த அளவுக்கு அவர் பேசியிருக்கிறார். அதனால நம்ம அச்சப்பட்டு ஒரு இன்னைக்கு நாளைக்குன்னு ஏதோ அச்சப்பட்டு பாவம் ஆறு மாசம் கடந்து போச்சு. ஏன் அண்ணா பல்கலைக்கழகத்திலே பாருங்க, ஒரு எஸ்ஐ ஒரு சாரு, அந்த சாரு யாருன்னு கடைசி வரையில தெரியல, இதுவரையில தெரியல. நாளைக்கு மீண்டும் அதிமுக ஆட்சி வந்து எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தாதான் அந்த சார் யார் என்பது வீதிக்கு வரும், உலகத்துக்கு வரும்.
ம்
இதுவரையில அந்த சார் தெரியல. பாவம் படிக்க போன ஒரு மாணவியை வந்து அந்த கல்லூரி வளாகத்துக்குள்ளேயே அந்த பொண்ணை சீரழிச்சு சின்னாபின்னமாக்கி ஏதோ அந்த பொண்ணு தைரியமா பாரதி கண்ட புதுமை பெண் போல தைரியமா வெளியே வந்து தனக்கு ஏற்பட்ட அநீதியை, தனக்கு ஏற்பட்ட அக்கிரமத்தை, தனக்கு ஏற்பட்ட கொடுமையை அந்த பொண்ணு வந்து உலகத்துக்கு சொன்னதால எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ம்
எத்தனை பெண்கள் இது போல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ யாருக்கும் தெரியாது.
அதே மாதிரி கோவை கோவை சம்பவம்.
கோவையில பாருங்க, பாவம் அந்த பொண்ணு நான் நண்பரோட பேசிக்கின்னு இருக்கிறா பேசின்னு இருக்கிற அந்த பொண்ணை பத்தரை பதினோரு மணி வாக்கில் போயிட்டு அந்த இடத்துல ஒரு மூணு நாலு பேர் போய் காரில் போய் அவனை கொடூரமாக தாக்கி அவன் மண்டியை ஒடிச்சு அவனை அந்த இடத்துல போட்டுட்டு அந்த பொண்ணு அங்கே இருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டருக்கு அந்த பொண்ணு இழுத்துன்னு போயிருக்கிறாங்க.
ம்
அவன் போலீஸுக்கு தகவல் கொடுக்குறான். அவன் சொல்லி ரொம்ப நேரம் கழிச்சு போலீஸ் வராங்க. விடிகிற வரையிலும் அந்த பொண்ணு எங்கே இருக்குதுன்னு போலீஸால் கண்டுபிடிக்க முடியல.
ம்
அந்த பெண்ணே எழுந்து வந்ததா சொல்றாங்க.
ஒரு நூறு இரநூறு மீட்டர்ல ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்குது, ஒரு பொண்ணு காணோம். அந்த பொண்ணு எங்கன்னு உடனடியாக அந்த அளவுக்கு அவங்களால வந்து செய்ய முடியல. பாதிக்கப்பட்டவங்களே எழுந்து வர வேண்டிய சூழ்நிலையில இருக்குது. பாவம் அந்த பொண்ணுக்கு அப்பேற்பட்ட அநியாயம் நடந்தது. இதெல்லாம் யார் கேட்கறது? ஒரு தனி ஒரு பெண் என்னைக்கு எல்லா நகைகளையும் போட்டுக்கின்னு நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு தன்னந்தனியா போறாலோ அன்னைக்கு தான் இந்த தேசத்திற்கு உண்மையான சுதந்திரம் கிடைச்சதுன்னு மகாத்மா காந்தி சொன்னார். இன்னைக்கு நகை நட்டெல்லாம் போட தேவையில்ல. தனியா ஒரு பொண்ணு ராத்திரி பத்து மணிக்கு மேல இந்த திமுக ஆட்சியில வெளியே போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வருவாளா அப்படின்னு தெரியல. ரத்த வயிறு பத்தி எரியுது. நம்ம அந்த சாதாரண ஒரு பெண்ணாக பார்க்கக்கூடாது. நாம் நாம் நம்ம பெத்த பொண்ணா, நம்மளுடைய கூட பிறந்த அக்கா தங்கச்சா, நம்ம அக்கா பொண்ணா, நம்ம தங்கச்சி பொண்ணா தான் நம்ம பார்க்குறோம். இப்பேற்பட்ட கொடுமைகள் இந்த ஆட்சியில் நடக்குது. அதுவும் ஒரு திமுகவுடைய முக்கிய புள்ளி தொடர்பு இருக்குதுன்றாங்க அண்ணா யூனிவர்சிட்டியில், ஒரு முக்கிய புள்ளி பங்குன்றாங்க.
ம்
இது இப்படியே போய்கின்னு இருக்குது. ஒரு அதாவது முதலமைச்சருடைய வீட்டு பெண்களை தவிர வேறு யாருக்கும் இந்த ஆட்சியில் பாதுகாப்பு இருக்கிறதா தெரியலையே.
ம்
எந்த வேணாலும் நடக்குது, அவங்க மட்டும்தான் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. வேற எங்க யார் பாதுகாப்பாக இருக்கிறாங்க? எங்க பார்த்தாலும் கற்பழிப்பு. கனிமொழி பேசுறாங்க ஒரு கூட்டத்தில், கனிமொழி பேசுற கூட்டத்தில் பெண் போலீஸே சில்மிஷம் கொடுக்குறான் திமுக கட்சிக்காரன். பெண் போலீஸையே பிடிச்சி பாலியல் தொந்தரவு கொடுக்குறான் பெண் போலீஸுக்கு. பெண் போலீஸுக்கு பாதுகாப்பு இல்லை.
சார், இப்போது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மின்சார கொள்ளை என்பது மிகப்பெரிய நிகழ்வாக இருக்குது. ஏன்னா அவர் ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளில் வந்து இது ஒரு வாக்குறுதி, மின்சாரத்தை பற்றி ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு இல்லையா?
நிச்சயமா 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 ஆமாம் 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 ஆமாம்
மாதம் மாதம் நாங்கள் வந்து மீட்டர் ரீடிங்கெல்லாம் எடுப்போன்ட்டு, அதெல்லாம் வந்து கேள்விக்குரிய. அது மட்டும் இல்லை, இப்போ அங்கே இருக்கிற கம்பங்கள், அதுக்குள்ள வயர்கள் இதெல்லாம் கூட மாற்றப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் கூட ஊழல் நடந்திருக்கிறதுன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்களே, அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆமாம். நான் கூட இன்றைக்கி பத்திரிகையில் செய்தி பார்த்தேன்.
ம்
இவங்க நீங்கள் சொன்ன மாதிரி அவர்கள் கொடுத்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளில் மாதா மாதம் நாங்கள் மின் கட்டணத்தை நாங்கள் வந்து பண்ணுவோம், மாதா மாதம் நூறு யூனிட் நாங்கள் இலவசம் கொடுப்போம்னு சொன்னாங்க, ஏமாற்றிட்டாங்க. அப்புறம் மின் கட்டணத்தை உயர்த்தி மக்கள் தலையில் மிகப்பெரிய ஒரு சுமையை அது ஏற்படுத்தினாங்க. அப்புறம் அந்த மின்சாரத்துறை அமைச்சர் என்னெல்லாம் பண்ணிட்டு சிறைக்கு போனார் செந்தில் பாலாஜி, நாமெல்லாம் பார்த்தோம்.
ம்
இப்போ இது வந்து ஒரு இடத்துல இருந்து எல்லா மாநிலங்களையும் மத்திய அரசு என்ன செய்யுதுன்னா மின் பகிர்வு. மின் பகிர்வுனா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மின்சாரத்தை கடத்தணும். அப்படி கடத்தும் போது அதோடைய வேஸ்டேஜ் ஜீரோ பர்சன்டாக இருக்கணும்.
ம்
அதுக்காக அவங்க வந்து மத்திய அரசு வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்து குறிப்பாக கிராம பகுதிகளில் விவசாயிகளுக்கு அந்த மின்சாரம் போகும்போது எந்த விதமான பாதிப்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்குறாங்க. ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்கி குறிப்பிட்ட ஒரு இலக்குக்குள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதோடைய திட்டம், ஒரு இருபத்தி எட்டுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள நீங்க வந்து இந்த திட்டத்தை நிறைவேற்றிட்டீங்கன்னா, இதை முடிச்சிட்டீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் உங்களுக்கு மானியமா மத்திய அரசு கொடுத்துருது.
ம்
மீதி நாற்பது பர்சன்ட் நீங்க கட்டினா போதும். அப்படி அந்த குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள நீங்க முடிக்கலன்னு சொன்னா மொத்த தொகையுமே நீங்க வட்டி போட்டு கட்டணும். இதுதான் இந்த ஸ்கீம். இப்போ எல்லா மாநிலங்களும் எல்லா மாநிலங்களும் ஒரு நாற்பது ஐம்பது அறுபது எழுபது பர்சன்ட் வரைக்கும் வேலையை முடிச்சுட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இருபது பர்சன்ட் வேலையை முடிக்கிறது கூட முக்கிறாங்க. நிர்வாக திறமை கிடையாது.
நிர்வாக திறமை இல்லை. அதுலேயும் டிரான்ஸ்பர் அமைக்கிறதுல ஊழல் நடக்குது. சரியா டிரான்ஸ்பர் அமைக்கல. அந்த க கம்பங்கள் அமைக்கிறதுல கம்பங்கள் அமைக்கிறதுல சிமெண்ட்டு அந்த இரும்பு அந்த இதெல்லாம் போட்டு அது க கம்பங்களை ரெடி செஞ்சு அது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது முப்பது நாள் அது தண்ணீரில் அதை வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் அது கெட்டியாகும், அதுக்கப்புறம் தான் அதை நடணுன்றாங்க. ஆனால் அது எதையுமே செய்யாமல் ஒரு வாரத்தில் பத்து நாள்லேயே போயிட்டு ஒன்றும் பாதியமாக ரெடி செஞ்சு அதில் பல கோடி பல கோடினா எவ்வளோ அதில் சுருட்ட முடியுமோ, எத்தனை கோடிகளை கொள்ளடிக்க முடியுமோ அவங்க நல்லா தெரிஞ்சுங்க, நாங்கள் அடுத்து நம்ம வரப்போகிறது இல்லை அப்படின்னு ஒன்றும் பாதியமாக அந்த கம்பங்களை வச்சுட்டு போயிடுவோம். ஒருவேளை இந்த புயல் ஏதாவது வந்து ஏதாவது அடிச்சுன்னு போனால் புயலில் விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு திட்டம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா விஞ்ஞான முறையில் ஊழல் செஞ்சவங்க, நான் சொல்லலை, சர்க்காரிய கமிஷன் சொன்னார் கருணாநிதியை, நீ விஞ்ஞான முறையில் ஊழல் செஞ்சவன், புரியுதுங்களா?
ம்
ஆயிரக்கணக்கான மூட்டை சர்க்கரைகள் காணாம போச்சு, எப்படிடா காணாம போச்சு கணக்கு காட்டுனா சர்க்கரையை எறும்பு துண்ணுச்சுன்னார். சரி கோணி பைய காட்டுன்னு சொன்னா அந்த சாக்கு பைகளெல்லாம் கரையான் அரைச்சிச்சுன்னு சொன்னவர்.
ம்
அப்ப அவர் புள்ள எப்படி இருப்பாரு? தந்தை எட்டு அடி பாஞ்சா தனையம் பதினாறு அடி பாய மாட்டாரா? புரியுதுங்களா?
ம்
இவர் பதினாறு அடி பாயறார். ஏன்னா கூவம் மணக்கோன்னு கருணாநிதி சொன்னாரு. அப்புறம் கூவத்துக்காக பல கோடி எடுத்து கூவத்துல கொட்டினாரு. அப்புறம் இவரே ரெண்டு முதல்ல எடுத்து கூவத்துல விட்டுட்டு முதல்ல வந்துச்சு யாரும் வேலை பார்க்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு அதில் பண்ணாரு. வீராண திட்டத்தில் ஊழல் பண்ணாரு. வீராணம் பைப்பெல்லாம் வாங்கி போட்டு ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் இருந்தவங்களுக்கு தெரியும் அந்த பைப்பெல்லாம் வழியெல்லாம் இருந்தது. அப்புறம் அந்த வீராண திட்டத்துக்கு கான்ட்ராக்டா அந்த சங்கர நாராயணன் தற்கொலை பண்ணிக்கினாரு. தற்கொலை செய்ய வச்சாங்க அவரை சங்கர நாராயணன்.
ம்
இதெல்லாம் வரலாறு, பழைய விஷயங்கள் வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு இவங்க எப்பேற்பட்ட ஆட்கள், இவங்க எப்படி செய்வாங்க, எல்லாம் வந்து பசுமாட்டில் தான் பால் கறப்பான், இவங்க காளமாட்டிலே பால் கறப்பாங்க, இவங்க அப்பேற்பட்ட ஆட்கள்ன்றது அரசியல் பழைய ஆட்களுக்கு தெரியும், இவங்க அப்பேற்பட்டவங்க.
ம்
அதனால இந்த இந்த ஈபி திட்டத்தில் இந்த விவசாயிகளுக்கு சேர வேண்டிய ஒரு நன்மையை, பாவம் விவசாயி மாதிரி தமிழ்நாட்டில் பாவப்பட்டவன் யாருமே இல்லை சார். எடப்பாடியார் கூட எத்தனையோ திட்டங்கள் எல்லாம் குடிமராத்து பணிகள்லாம் கொண்டு வந்து எவ்வளோ கொண்டு வந்தார். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டங்களா எல்லாத்தையும் எந்த முதலமைச்சரும் அறிவிக்கல, எடப்பாடியார் கொண்டு வந்தாரு. பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டங்களை அதை கொண்டு வந்தாரு. இந்த குடிமராத்து திட்டங்களை கொண்டு வந்தாரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்தாரு. எல்லாம் செஞ்சாரு. ஒரு விவசாயத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டது. ஏன்னா இவர் ஒரிஜினல் விவசாயி, எடப்பாடியார் ஒரிஜினல் ஒரிஜினல் விவசாயி. அவர் வந்து அந்த கஷ்டம் தெரியுது, அவங்களுடைய கஷ்டம் தெரியுது, அது கஷ்டம் தெரிஞ்சு அவங்க பண்றாங்க. இப்போ கூட பாருங்க, பாவம் விவசாயி அவ்வளோ கஷ்டப்படுறான். அவன் அவன் விளை வச்சதெல்லாம் வந்து போட்டு எல்லாம் வந்து நனைஞ்சு போய் முளைச்சி எவ்வளோ அநியாயம் நடக்குது. கிட்டத்தட்ட எத்தனையோ நானூறு ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து நாங்கள் வந்து அந்த குடோனெல்லாம் கட்டுறோம், நெல் மூட்டைகளெல்லாம் பதுக்க விற்கிறதுக்காக குடோன் கட்டுறோம்னு சொல்லி அதை கட்டாமல் எல்லாத்தையும் கொள்ளை அடிச்சுது.
நானூற்றி ஒம்பது கோடி ரூபா ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
எத்தனை இவ்வளோ கோடி ஊழல் செஞ்சுட்டு எங்கே தான் வச்சுட்டு போக போகிறாங்க தெரியல சார். பல ஆயிரம் கோடி பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்து ஆசியாவிலேயே இன்னைக்கு மிகப்பெரிய பணக்கார குடும்பமா
ஆமாம். அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா சார், இந்த பட்டியலின மக்களுக்கு வந்து மிகப்பெரிய துரோகம் வந்து திமுக செய்து கொண்டிருக்கிறது.
திமுக வந்துடுச்சு.
பி சிஎம்ஆர்ஐஸ்னு ஒன்று இருக்குது, தற்கொலை வந்து ஒரு திட்டம் இருக்குது. அதாவது பட்டியலின மக்களுக்கு வந்து அந்த லோனு, அந்த பெண்களுக்கான லோனு, அந்த மாணவர்களுக்கான லோன்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அதை கொடுக்காமலே தடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு புகார் வந்திருக்கே சார்.
இல்லை, அந்த செய்தியை நான் கூட பார்த்தேன்.
ஆ
அந்த டாட்கோ மூலமாக அந்த சிஎம்ஆர்ஐஸ்ன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாவம் இப்போ தாழ்த்தப்பட்ட மக்கள் போகிறாங்க, அவங்களுக்காக அந்த ஒரு ஸ்கீம் இருக்குது. அது ஒரு பதினஞ்சு ஸ்கீம் இருக்குது. அவங்க பியூட்டி பார்லர் வைக்கலாம், இல்லை ஒரு கால்நடை போய் அதெல்லாம் அது பராமரிப்புக்காக ஒன்று வைக்கலாம், ஏதோ பதினஞ்சு ஸ்கீம் இருக்குது.
அதுக்காக அப்ப அவர்கள் வந்து தொடர்ச்சியா மனு கொடுத்துனுக்குறாங்க, தொடர்ச்சியா புறக்கணிக்கப்படுறாங்க. அதுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை வந்து எல்லாத்தையும் இவங்க தேர்தலில் செலவு பண்றதுக்காக வெயிட் பண்றாங்க சார்.
ம்
எல்லா நிதிகளையும் நிறுத்தி வச்சு இந்த தேர்தலுக்கு செலவு பண்ணணும் அப்படின்னு அரசாங்கத்துடைய கருவூலத்தையே கஜானாவே காலி செஞ்சு எப்படியாவது தன்னுடைய மகனுக்கு முடி சூட்டணும்னு வெறி பிடிச்சி போய் அலையிற மாதிரி தான் தெரியுது.
ம் ம்
ஏன்னா தாழ்த்த ஏன்னா கருணாநிதியே கேட்டிருக்கிறார், நீங்கள்லாம் பொது தொகுதியில் நிற்கிறதுக்கு ஆசைப்பட்டீங்களா அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கிட்ட கருணாநிதியே சொன்னதா அந்த திருமாவளவன் கூட இருக்கிற அவர் சொல்றார்.
ம்
கருணாநிதி என்னை பார்த்து கேட்டாருன்னு சொல்லிட்டு. சரிங்களா? திருமாவளவனுக்கு பிளாஸ்டிக் சேர் தான்.
ம்
இவங்கெல்லாம் சிம்மாசனம் மாதிரி உட்கார்ந்து கொண்டு திருமாவளவனுக்கு பிளாஸ்டிக் சேர் தான் கொடுத்தாங்க. பொது தொகுதியில் நிற்கிற ஆசைப்படுறீங்களா கருணாநிதி கேட்டார். ஆனா ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த தலித் ஏழுமலையை பொது தொகுதியில, அதுவும் ஸ்ரீரங்க ரங்கநாதர் இருக்கிற பிராமணர்கள் நிறைஞ்சிருக்கிற திருச்சி தொகுதியில அந்த தலித் ஏழுமலையை பொது தொகுதியில் நிற்க வச்சு வெற்றி பெற வைத்து மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தவர் புரட்சி தலைவர் அம்மா.
ம்
இவர் நீங்கள்லாம் பொது தொகுதியில் நிற்கிறதுக்கு ஆசைப்படுறீங்களான்னு கேட்டவர் கருணாநிதி.
ம்
இவங்க இப்ப கூட ரவிக்குமார் சொல்றாரு சொன்னீங்க. ஏன் ரவிக்குமார் ஸ்டாலினை கேட்க வேண்டியது தானே? ஏன் என் இன மக்கள் இப்படி கொடுமை பண்றீங்க, இப்படிதான் வந்து குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்குறீங்க, நாங்குநேரில் ஒரு மாணவனை வந்து வீடு பூந்து வெட்டி வெட்டுறான் நாங்குநேரியில், மேல்பாதி திரௌபதி அம்மன் கோவில் வாசலுக்குள்ள இன்னமும் என் சமூகத்தை சார்ந்தவன் போக முடியல. ஒரு ரெண்டு நாலு நாளைக்கு முன்ன கூட தருமபுரியில வந்து விவசாய கூலி வேலை செய்யற பெண்களுக்கு வந்து அந்த தேங்காவுடைய அந்த ஓட்டில் வந்து டீ ஊற்றி கொடுத்துருக்குறாங்க.
ம்
இன்னும் பழைய ரெட்டை கோ அந்த ரெட்டை கோவலன்றாங்களே அந்த திட்டங்கள்லாம் வந்துருமான்னு தெரியல,
ம்
அந்த திட்டங்கள்லாம் வந்துருமான்னு தெரியல. அந்த அளவுக்கு இந்த மலத்தை குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமை சார்.
ம்
அந்த கொடுமையை செஞ்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் நீங்க யாரை கண்டுபிடிச்சீங்க? இதுவரையில எந்த குற்றவாளி கைது செய்யப்பட்டான்? எது தடுக்குது உங்களை? ஏன் இந்த மாதிரி தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட மக்களை எதுக்கு தொடர்ந்து நீங்க வந்து இந்த மாதிரி செய்றீங்க? அவங்களுக்கான நிதியை ஒதுக்கி ஒவ்வொரு வருஷமும் கணக்கு போடும் மத்திய அரசு சொல்லுது. கடந்த நாலு ஆண்டா தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒதுக்கப்படுகிற பணத்தை வந்து இவங்க முறையா செலவு பண்ணாம சில பணங்களை திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க.
ம்
ஏன்னா உங்களுக்கு என்ன நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முதலமைச்சருக்கு கீழே முப்பத்தாறு முப்பத்தி ஏழு அமைச்சர்கள் தான் முப்பத்தஞ்சுக்கு மேல இருக்கிறாங்க.
ம்
எத்தனை தாழ்த்தப்பட்ட ஆட்களுக்கு நீங்க பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கிறீங்க? அம்மா சபாநாயகராக அழகு பார்த்தாங்களே தனபாலனை, நீங்க எத்தனை பேர் கொடுத்தீங்க அமைச்சர் பதவியை?
ம்
ஏன் ஆர் எஸ் பாரதி என்ன கேட்டாரு? ஆர் எஸ் பாரதி இன்றைக்கு நீதிபதிகள்லாம் வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த நீதிபதிகள்லாம் வந்து அவர்களெல்லாம் நீதிபதியாக வந்தால் சொட்டா திராவிட இயக்கங்கள் போட்ட பிச்சைன்னு சொன்னார் ஆர் எஸ் பாரதி.
ம் ஆமாம்,
சொன்னாருங்களா இல்லையா? இந்த அளவுக்கு வந்து அந்த மக்களை ஏன் இவர் தயாநிதி மாறன் நாங்கள் என்ன தீண்டத்தகாதவர்களான்னு கேட்டார். அந்த மக்கள் தான் வீழ்ச்சிக்கணும்.
கண்டிப்பா.
எப்பொழுதெல்லாம் திமுக வருகிறதோ நம்மளை புறக்கணிக்கிறாங்க, நம்மளை அரவணைக்கிறதா சொல்லி திருமாவளவன் போன்ற சில பேரை சிலர் கை கையில் வச்சுக்கின்னு நம்ம ஒட்டுமொத்த தாழ்த்தப்பட்ட மக்களும் நம்ம பின்னாடி இருப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மக்கள் விழித்துக் கொண்டார்கள். திமுக வந்தால் நாம் அவமானப்படுத்தப்படுவோம், நாம் அசிங்கப்படுத்தப்படுவோம், நம்மளுடைய எதிர்காலம் நம்மளுடைய பிள்ளைகள்லாம் பாதிக்கப்படுவார்கள். இந்த நிலை மாற வேண்டும் என்று தாழ்த்தப்பட்ட மக்கள் முடிவு செய்து விட்டார்கள்.
கண்டிப்பாக சார், நன்றி சார். நீங்கள் பேட்டி எடுத்து உங்கள் நேரத்தை ஒதுக்கி பேட்டி எடுத்த மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி நன்றி சார், நன்றி சார்.
நேரிலே மீண்டும் அடுத்த SOLLIADI நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.